பாடம் 31, கதிரியக்க கவசம் பாகம் 1. கோபத்தால் நடுங்கியது லீ சினின் குரல். போன மாசமா? போன மாசத்தை பத்தி பேச உனக்கு எவ்வளவு தைரியம்? என் அப்பாவும் லின் மாமாவும் சீக்கிரமா வந்திருக்கலன்னா நான் உன்னை ஒரே போட்ல போட்டு தள்ளியிருப்பேன். லின் ஜியாலு கேலியாகச் சொன்னாள். என் அப்பா உன்னை பாதுகாக்கலன்னா நான் உன்னை ஒரு பனிச்சிலையா மாத்தியிருப்பேன். லீ சின் வெறுப்போடு சொன்னாள். என்னை ஜெயிக்கிற திறமை உனக்கு இருந்தா எந்த மந்திர பொருளையும் பயன்படுத்தாதே. லின் ஜியாலு அவமானத்தோடு மறுத்தாள். உனக்கு திறமை இருந்தா உன் யூனிகார்ன் குதிரையை கூப்பிடாதே. இனிமேலும் தன் கோபத்தை அடக்க முடியாமல் லீ சின் தன் உள்ளங்கையை முதுகுப்பக்கம் நகர்த்தி தன் இரண்டு வாள்களில் ஒன்றை உருவி இன்னொரு பெண்ணிடம் சவால் விட்டாள். வெளியே வா. இந்த முறை நான் ரோஸை வரவழைக்க மாட்டேன். நீ எனக்கு எதிரா என்ன செய்ய முடியும்னு பாப்போம். அப்போ லின் ஜியாலு தன் மந்திரக்கோலை பக்கத்துல இருந்த போர்வீரர் பயிற்சியாளரிடம் நீட்டி, அப்போ நானும் என் மந்திரக்கோலை பயன்படுத்த மாட்டேன். இந்த பொண்ணோட வேகம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. சின்ன பெண்களே, நீங்க ரெண்டு பேரும் இன்னொரு தடவை சத்தம் போட்டா ரெண்டு பேரையும் கைது செய்யும்படி தலைமை அதிகாரியும் அமைச்சரும் ஏற்கனவே எச்சரிச்சிருக்காங்க. வேறு வழியில்லாமல் விரக்தியும் கலந்த புன்னகையை காட்டிக்கொண்டே இரண்டு பெண்களுக்கும் நடுவில் நின்ற போர்வீரர்களின் முகத்தில் வியர்வை வழிந்தது. கைது அங்கிற வார்த்தையை கேட்டதும் லீ சின்னும் லின் ஜியா லுவும் உடனே அடங்கினாங்க. அவங்க உதட்டுல இருந்து மறுபடியும் ஒரு ஹம் சத்தம் வந்துச்சு. இந்த முறை உங்களை அதிர்ஷ்டசாலின்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னு லீ ஜியா லு கிண்டல் பண்ணினா. அதிர்ஷ்டசாலியா? இந்த பொண்ணு 7வது ரேங்க் நைட். இங்க 6வது ரேங்க்ல இருக்குற மந்திரவாதி மாதிரி இல்ல. இங்க யாரு அதிர்ஷ்டசாலின்னு எனக்கு தெரியல. நீங்க சண்டை போட விரும்புறீங்களா? சரி. லின் ஜியாலு, என்னோட பந்தயம் கட்ட துணிவிருக்கா? லின் ஜியாலு முணுமுணுத்து, என்ன பந்தயம் அப்படின்னு கேட்டா. லீ சின் தன்னோட பின்னாடி நின்ன லாங் ஹாஃப் சென்னை நோக்கி, இவன் என் தம்பி. எனக்காக இவன் போவான். நீங்களும் உங்க பக்கத்துல இருந்து ஒருத்தரை அனுப்புங்க. நாம நேரடியா சண்டை போடாததால கைதாகுற பிரச்சனை வராது அப்படின்னு சொன்னா. லாங் ஹாஃப் சென் லீ சின்னோட உடலால மறைக்கப்பட்டிருந்தான். ஆனா இப்போ லீ சின் நகர்ந்து போனதால லின் ஜியாலு கடைசியா அவனை பார்க்க முடிஞ்சது. அந்த பையனை பார்த்ததும் லின் ஜியா லுவோட கண்கள் மின்னுச்சு. லாங் ஹாஃப் சென் அழகான, கிட்டத்தட்ட சரியான முகத்தோடும் அரிதான தெளிவான தங்கக் கண்களோடும் இருந்தான். அவனுக்கு இன்னும் சில புரியாத குணங்கள் இருக்கிற மாதிரி அவளுக்கு தோணுச்சு. அது அவளை மயக்கமடைய செஞ்சுச்சு. லாங் ஹாஃப் சென்னை பார்த்துட்டு அப்புறம் லீ ஜினை பார்த்துட்டு லின் ஜியாலு கொஞ்சம் குனிஞ்சு லீ ஜின் கிட்ட கேட்டா, அவள் உன்னை மாதிரி பையன் மாதிரி உடை அணிஞ்ச பொண்ணா?
லாங் ஹாஃப் சென்னோட முகம் சிலுத்துச்சு. தலையை கலைச்சு புருவங்களை சுருக்கி, நான் ஒரு பையன் அப்படின்னு சொன்னான். அவன் மனசுக்குள்ள யோசிச்சான், ஏன் நீங்க இப்படி இருக்க கூடாது? ஏன் எல்லாரும் என்னை ஒரு பொண்ணா பார்க்குறாங்க? எனக்கு ஒரு ஆடம்ஸ் ஆப்பிள் இருக்கிறது உங்களால பார்க்க முடியலையா? கொஞ்சம் பொது அறிவு கூட இல்லையா? லீ சின் சந்தோஷமா சொன்னா, அப்போ என் தம்பி அழகா இருக்கான் இல்லையா? அவனைப் போல அழகா யாரையாவது நீ பார்த்திருக்கிறாயா? லின் ஜியாலு உதட்டை சுருட்டிட்டு, அப்போ உனக்கு இந்த மாதிரி பொழுதுபோக்கு இருக்கு. உனக்கு அவங்க சின்னவங்க மாதிரி இருக்காங்களா? ஆனா நீ அவனை விட ரொம்ப மூத்தவ. உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமே இல்லையா? அப்படின்னு சொன்னா. நீ, லீ சின் கோபமா சொன்னா, சொல்லு, நீ பந்தயம் கட்ட விரும்பறியா இல்லையா? நான் உனக்கு உண்மையை சொல்றேன், என் சின்ன தம்பியும் ஹாவோ யூ ஹாலைச் சேர்ந்தவன். அவன் இன்னைக்குதான் சேர்ந்தான். லின் ஜியாலு கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு, நீ தப்பு பண்ணலையா? நீ அவனை வெளியே அனுப்பப் போறியா? அவனுக்கு எவ்வளவு வயசு? அவனுக்கு 15 வயசு கூட ஆகலையா? அதை பத்தி கவலைப்படாதே, நீ பந்தயம் கட்ட விரும்பறியா இல்லையான்னு சொல்லு. உனக்கு தைரியம் இல்லன்னா சீக்கிரமா போயிடு, உன் அத்தையோட சாப்பாட்டு மனநிலையை கெடுக்காதே அப்படின்னு லீ ஜின் சொன்னா. யாருடைய அத்தை? உனக்கு அது வேணும்னா பந்தயம் கட்டலாம். அவன் ஒரு சின்ன பையன் இல்லையா? சூ தியான்காங், நீ போ. லின் ஜியா லூக்கும் லீ சினுக்கும் ஏன் எப்பவும் சண்டை வருதுன்னு தெரியல, அவங்களால ஒருத்தரை ஒருத்தர் சும்மா விட முடியலன்னு தெளிவா தெரிஞ்சுச்சு. மத்தவங்களோட தொழிலை பாதிக்காதபடி வெளிய சண்டை போடுவோம். அப்புறம் இது ஒரு பந்தயம்ங்கிறதால எதையாவது பந்தயம் வைப்போம் அப்படின்னு லீ சின் சொன்னா. லின் ஜியாலு சொன்னா, நீ என்ன பந்தயம் கட்ட விரும்பற? ரொம்ப நாளைக்கு முன்னாடியே என்ன பந்தயம் கட்டணும்னு முடிவு செஞ்சிருந்த லீ ஜின் ஒரு வெள்ளை படிகத்தை வெளியே எடுத்து, உங்க வீட்ல இருக்கிற ரேடியன் ஷீல்டுக்கு எதிரா ஒளி தன்மை கொண்ட 5ஆம் நிலை மிருகமான நேர்த்தியான தங்க புலியோட இந்த மாயப் படிகத்தை நான் பந்தயம் வைப்பேன் அப்படின்னு சொன்னா. லின் ஜியாலு, உனக்கு பைத்தியமா? அப்படின்னு பதட்டமா கேட்டா. ஏதோ தப்பு இருக்கிற மாதிரி அவளுக்கு தோணுச்சு. ஒரு நேர்த்தியான தங்க புலியோட மாயப்படிகம் ரொம்ப அரிது. 5ஆம் நிலை மாயப்படிகங்கள்ல அதுதான் சிறந்தது. ரேடியன் ஷீல்டு நல்லா இருந்தாலும் அதோட மதிப்பு இந்த மாயப்படிகம் அளவுக்கு அதிகம் இல்ல. அப்போ ஏன் அவ இவ்வளவு நம்பிக்கையா இருந்தா? லீ ஜின்னோட கையில மாயப்படிகம் துள்ளிக்கிட்டே இருந்துச்சு. அவ லின் ஜியா லூவை பார்த்து, நீ பந்தயம் கட்ட பயப்படுறன்னா என் கண்ணு முன்னாடி இருந்து போயிடு. இனிமேல் நீ என்னை பார்க்கும்போது வேற வழியில போகணும்னு ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு கிண்டல் பண்ணா.
நான் பயப்பட என்ன இருக்கு? சரி, பந்தயம் கட்டலாம். லின் ஜியாலு அவசரமா ஒத்துக்கிட்டா. லாங் ஹாஃப் சென் எதுவும் பேசாம அவங்க பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்தான். லீ சின்னுக்கும் லின் ஜியா லூக்கும் ஏன் சண்டை வந்துச்சுன்னு அவனுக்கு புரியல. ஆனா இந்த ரெண்டு பேரும் ரொம்ப சத்தம் போட்டாலும் அவங்களால அமைதியா இருக்க முடிஞ்சுச்சு. அவங்க நிஜமா எதிரிகள் இல்லன்னு அவன் உணர்ந்தான். லீ சின் அவன்கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிட்டா. தன்னோட அக்காவுக்காக அவனால மறுக்க முடியல. அப்புறம் அந்த கூட்டம் ஹோட்டல்ல இருந்து ஒன்னா வெளிய வந்துச்சு. லீ சின் லாங் ஹாஃப் சென்னோட கையை பிடிச்சுக்கிட்டு காதுல கிசுகிசுத்தா, தம்பி, நீ இன்னும் சாப்பிடலன்னாலும் உன்னை இதை செய்ய வச்சதுக்கு நான் ரொம்ப வருந்துறேன். ஆனாலும் நீ உன்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யணும். அக்கா நல்ல நோக்கத்துலதான் இதை செஞ்சா, நீ ஜெயிக்கணும். லீ சினோட கண்ணுல ஏதோ ஒரு தந்திரம் இருக்கிறதை லாங் ஹாஃப் சென் தெளிவா பார்த்தான். அதனால அவன் வேகமா தலையாட்டினான், அக்கா, என்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேன். மறுபக்கம் லின் ஜியாலுவும் தன்னோட உதவியாளரை உற்சாகப்படுத்திக்கிட்டு இருந்தா, சூ தியான்காங். இந்த சின்ன பையனுக்கு சில திறமைகள் இருக்குற மாதிரி இருக்கு, ஆனா நீ ஜெயிக்கணும். நீ ஜெயிச்சா நான் உனக்கு ஒரு நல்ல வாளை கொடுப்பேன். ஆனா அவனை காயப்படுத்த கூடாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோ. மேடம், சண்டை முடிஞ்ச பிறகு என்ன ஆனாலும் பரவாயில்லை, நீங்க இனிமேல் சின் மேடம் கூட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு உறுதி கொடுக்க முடியுமா? இல்லன்னா நான் தலைமை அதிகாரி கிட்ட புகார் கொடுக்கணும் அப்படின்னு சூ தியான்காங் உதவியில்லாம சொன்னான். லின் ஜியாலு பொறுமையில்லாம பதிலளிச்சா, எனக்கு தெரியும். ஹோட்டலுக்கு முன்னாடி வண்டிகளை நிறுத்த ஒதுக்கப்பட்ட ஒரு காலி இடம் இருந்துச்சு. அந்த நேரத்துல அதிக வண்டிகள் இல்லாததால சண்டை போடுறதுக்கு போதுமான இடம் இருந்துச்சு. லாங் ஹாஃப் சென் கையில ஏற்கனவே ஒரு கனமான வாளோட முன்னாடி வந்தான். மறுபக்கம் சூ தியான் காங்கும் முன்னாடி வந்தான். லாங் ஹாஃப் சென் லின் ஜியா லூவை பார்த்து சொன்னான், லின் அக்கா, நான் ஒருபோதும் ஒரு மந்திரவாதியை சந்தித்தது இல்லை. உங்கள் வழிகாட்டுதலை நான் எதிர்பார்க்கிறேன். ஆமா. லீ சின்னும் லின் ஜியா லுவும் ரெண்டு பேரும் திகைச்சு போயிட்டாங்க. லீ சின் வேகமா சொன்னா, தம்பி, அமைதியா இரு. அவ லாங் ஹாஃப் சென் சண்டை போடுறதை பார்த்திருந்தா. அவனோட சண்டை அனுபவம் மோசமா இல்லன்னும் அவனோட ஆன்மீக சக்தி நிலையும் குறைவா இல்லன்னும் அவளுக்கு தெரியும். லின் ஜியா லூவோட ரெண்டு காவலர்கள் அதிகபட்சமா போர்வீரர்களா மூணாவது படியை அடைஞ்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் எந்த புனித திறமைகளையும் கத்துக்கலன்னா லாங் ஹாஃப் செனுக்கு எதிரா ஜெயிக்க அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா லின் ஜியா லு முற்றிலும் வேற மாதிரி. அவளும் லீ ஜின்னுவும் ஹாவோ யூ நகரத்தோட அதிசயங்களா கருதப்பட்டாங்க. லீ ஜினை பார்த்து லாங் ஹாஃப் சென் தீவிரமான தொனியில சொன்னான், அக்கா, பல சமயங்கள்ல பயிற்சி பண்றதை விட நேரடி அனுபவங்கள் ரொம்ப முக்கியம்னு என் அப்பா என்கிட்ட சொன்னார்.
நான் ஒரு மந்திரவாதியோட சண்டை போட முயற்சி பண்ண விரும்புறேன். அதனால தயவு செய்து எனக்கு நல்லா வழிகாட்டுங்க. லின் ஜியாலு குழப்பமடைஞ்ச சூ தியான் காங்கை சுத்தி வந்து சந்தேகமா கேட்டா, குழந்தை, நீ என்னோட சண்டை போட விரும்பறியா? அப்போ உன் அக்கா சின் யர் கண்டிப்பா தோத்து போவா. லாங் ஹாஃப் சென் மெதுவா தன்னோட கனமான வாளை தூக்கி தலையை ஆட்டினான். பதிலளித்தான், ஒருத்தர் முயற்சி பண்ணலன்னா யாருக்கும் தெரியாது. சின் அக்கா, நான் செய்யலாமா? லாங் ஹாஃப் சென்னை விட ரொம்ப வயசான ஒருத்தனோட அமைதியான, உறுதியான தோற்றத்தை பார்த்த லீ சின் அப்புறம் சிரிச்சா, சரி, அது என் சின்ன தம்பிதான். நீ எவ்வளவு வலிமையானவன்னு அவளுக்கு காட்டு. லின் ஜியாலு, நீ தோத்தா அழாதே. நான் தோக்கப் போறேனா? லின் ஜியாலு தன்னோட மந்திரக்கோலை எடுக்காம லீ சினை முறைச்சு பார்த்தா. அவ லாங் ஹாஃப் சென்னை சுட்டிக்காட்டி, அப்போ வா அப்படின்னு சொன்னா. லின் அக்கா, தயவு செய்து. லாங் ஹாஃப் சென் பேசினான். தன்னோட கனமான வாளை வலது தோள்ல லேசா தட்டி ஒரு நைட் மரியாதை செஞ்சு தன்னோட கால்விரல்களை கீழ்நோக்கி காட்டினான். அவன் லின் ஜியா லூவை நோக்கி பாய ஆரம்பிச்சான். பின்னால நிக்காம லின் ஜியா லு வேகமாவும் அமைதியாவும் தன்னோட மந்திரத்தை உச்சரிச்சா. அவ உடம்புல இருந்து ஒரு வெளிர் நீல நிற ஒளி பரவுச்சு. லாங் ஹாஃப் சென்னை நோக்கி தன்னோட வலது ஆள்காட்டி விரலை நீட்டினப்போ ஒரு ஐஸ்பால் நேரா அவனை நோக்கி வந்துச்சு. இதெல்லாம் ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்துல நடந்துச்சு.